Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
கோவை சர்வதேச விமான நிலையத்துக்கு சிங்கப்பூரிலிருந்து வந்த ஒரு விமானத்தில் உயர் ரக போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகளையும் அவர்கள் உடைமைகளையும் சோதனை செய்தனர். அப்போது இரண்டு பயணிகளின் பைகளில் hydroponics என அழைக்கப்படும் உயர் ரக கஞ்சா பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆறு கிலோ எழுநூற்று பதிமூன்று கிராம் எடை கொண்ட அந்த போதைப் பொருளின் மார்க்கெட் மதிப்பு சுமார் ஏழு கோடி என அதிகாரிகள் கூறினர். விசாரணையில் அவர்கள் கேரள மாநிலம் கோட்டயத்தைச் சேர்ந்த பகத்மான் முஜீப் மற்றும் சுகைல் உபயதுல்லா என்பது தெரியவந்தது. மண்ணை பயன்படுத்தாமல் தண்ணீரை மட்டுமே அடிப்படையாக கொண்டு சாகுபடி செய்யப்படும் நீரியல் முறையே hydroponics விவசாய முறை. இந்த முறையில் வீட்டுக்குள்ளேயே சட்டவிரோதமாக கஞ்சா சாகுபடி செய்வதை சிலர் செய்கின்றனர். இந்த முறையில் வளர்க்கும் கஞ்சாவில் போதை மூலக்கூறுகள் அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்படும். இதனால் இந்த வகை கஞ்சாவை உயர் ரக கஞ்சா என்கின்றனர். அதனால் விலையும் அதிகம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இவற்றை கடத்தி இந்த இருவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அதே விமானத்தில் சுங்கவரி செலுத்தாமல் பதினெட்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை இரண்டு பேர் எடுத்து வந்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசி மற்றும் பாண்டிதுரை சுப்பையா ஆகிய இருவரிடமிருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பறிமுதல் செய்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.